முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சியால் மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கோடி கோடியாய் பணமானது கொட்ட இருக்கிறது. சுக்கிரன் என்றாலே செல்வம். அந்த வகையில் சுக்கிரன் தற்பொழுது மீன ராசியில் பயணித்து வருகிறார். அதோடு மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதி சுக்கிரன் எதிரி கிரகமான குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு செல்ல இருக்கிறார். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் சுக்கிரன் அதாவது மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை இருப்பார். பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு சுக்கிரன் செல்வதால் அதனுடைய தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்படும். அதில் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருப்பதோடு நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்பட இருக்கிறது. இப்பொழுது ஜோதிடத்தில் உள்ள இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இருபத்தி ஐந்தாவது நட்சத்திரம் தான் பூரட்டாதி. இந்த நட்சத்திரத்தின் அதிபதி குரு பகவான். இந்த பூரட்டாதி நட்சத்திரமானது சனி பகவானின் கும்ப ராசியில் உள்ளது. இப்பொழுது பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு செல்லும் சுக்கிரனால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய ராசியும் அதிர்ஷ்டத்தின் கீழ் இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். தற்பொழுது அந்த அதிர்ஷ்டத்தை சுக்கிரனால் பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷபராசி. ரிஷபராசி அன்பர்களே, சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சியால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமானது பிரகாசிக்க போகிறது. முக்கியமாக நீண்ட நாட்களாகவே பலவிதமான ஆசைகளை மனதில் போட்டு வைத்துக்கொண்டு அதை செய்ய முடியாமல் காத்து கொண்டு இருந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இப்பொழுது அந்த ஆசைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேற்றும் நாளும் வந்துவிட்டது. எந்த ஒரு வேலைக்காக கடன் வாங்க முயற்சித்து கொண்டு இருந்தால் அதில் இப்பொழுது நல்ல ஒரு வெற்றியானது ரிஷபராசி அன்பர்களே உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. முக்கியமாக தொழில் ரீதியாக பல புதிய வேலை வாய்ப்புகள் அனைத்தும் இந்த நேரத்தில் உங்களை தேடி வர இருக்கிறது. உங்களுடைய தலைமைத்துவம் இப்பொழுது அதிகரிக்க போகிறது. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கடின உழைப்புக்கு ஏற்ற அனைத்து முயற்சிகளுக்கும் தற்பொழுது உங்களுக்கு புதிய பொறுப்புகள் அனைத்தும் வழங்கப்படலாம். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. நிதி நிலைமையானது இந்த நேரத்தில் சீரும் சிறப்பாக இருக்க போகின்றது. காதல் வாழ்க்கையானது மிக மிக இனிமையானதாக இருக்கும். வாழ்க்கை துணையுடன் இந்த நேரத்தில் நல்ல நேரத்தை செலவிடும் வாய்ப்புகள் அதிக அளவில் ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்கிறது. நீண்ட நாட்களாகவே ஒரே ஒரு விஷயத்தை வாங்க வேண்டும் என்று பல சிந்தனைகளை கண்டுகொண்டு இருக்கும் ரிஷபராசி அன்பர்களை அதை வாங்குவதற்கான நேரம் உங்களுக்கு வந்துவிட்டது. முக்கியமாக சுக்கிரனுடைய நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக உங்களுக்கு பணமழையானது கோடி கோடியாக கொட்ட இருக்கிறது. எவ்வளவுக்கு எவ்வளவு பண ரீதியான பிரச்சனைகளை கடந்த வருடத்தில் சந்தித்து வந்த உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடத்தில் பண பிரச்சனைகள் அனைத்துமே ஒவ்வொன்றாக தீர்ந்துவிடும். பண பிரச்சனைகள் இருந்த இடமே காணாமல் போய்விடும். அந்த அளவுக்கு நன்மைகள் அனைத்துமே உங்களுக்கு ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சியால் கோடி கோடியாய் பணத்தை பெறப்போகும் அந்த இரண்டாவது ராசி மகர ராசி. மகர ராசி அன்பர்களை, சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சியால் மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான நல்ல பலன்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. உங்களுடைய அறிவாற்றலானது மற்ற நேரத்தை விட இந்த நேரத்தில் அதிகரிக்க கூடும். வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழ்நிலையிலும் சரி மகிழ்ச்சி மட்டுமே காணப்படும். தொழில் ரீதியாக நிறைய நன்மைகள் அனைத்தையும் ஒவ்வொன்றாக நீங்கள் இந்த நேரத்தில் பெறக்கூடும். வேலை தொடர்பாக நிறைய பயணங்களை மேற்கொள்ள வேண்டி இருக்கிறது. முக்கியமாக நீண்ட நாட்களாகவே எதற்காக நீங்கள் காத்து கொண்டிருந்தீங்களோ இப்பொழுது அது நடக்க இருக்கிறது. நிதி ரீதியாக பணமானது வந்து குவிய இருக்கிறது. அந்த நிதியை வைத்து உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கு நீங்க உயர இருக்கிறீர்கள். வியாபாரிகளுக்கு இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு லாபமானது கிடைக்கப் போகிறது. முக்கியமாக சொந்தமாக தொழில் செய்து வரும் மகர ராசி அன்பர்களை, உங்களது தொழிலை பொறுத்த வரைக்கும் அதாவது லாபமே இல்லாமல் கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் சந்தித்து வரும் உங்களுக்கு மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இரட்டிப்பு லாபமானது வர இருக்கிறது. வணிகர்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை தரும் புதிய ஒப்பந்தங்கள் அனைத்துமே தேடி வர இருக்கிறது. முக்கியமாக புதிய தொழிலை தொடங்கும் எண்ணம் இருக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டமானது அதற்கு சரியான நேரமாக இருக்கிறது. இந்த காலத்தில் நீங்கள் தொடங்கினால் உங்களுக்கு நல்ல லாபமானது கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணை உடன் நல்ல ஒரு நேரத்தை செலவிடும் வாய்ப்புகளும் மகர ராசி அன்பர்களை அதிக அளவில் இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்பட போகிறது. அதாவது நீண்ட நாட்களாகவே கடன் சுமை கடன் சுமை மட்டுமே உங்கள் முதுகில் இருந்திருக்கும். அவ்வளவு கடன் பிரச்சனைகளால் தத்தளித்து கொண்டிருக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பணக்காரராகும் வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறது. கோடி கோடியாய் பணமானது உங்களை தேடி வர இருக்கிறது. அதனால் உங்களுடைய அனைத்து பண பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முடிவதற்குள் உங்கள் வாழ்க்கை அப்படியே தலைகீழாக மாறும். இது நடந்தே தீரும். அந்த அளவுக்கு நன்மைகள் மகர ராசி அன்பர்கள் வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சியால் கோடி கோடியாய் பணத்தை பெறப்போகும் அந்த மூன்றாவது ராசி கும்பராசி. கும்பராசி அன்பர்களே, சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சியால் கும்ப ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையானது செல்வ செழிப்பாக இருக்க போகிறது. அது மட்டுமல்ல, அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவுமே கும்பராசி அன்பர்களுக்கு கிடைக்கப் போகிறது. அதனால் கும்பராசி அன்பர்களை, நீங்கள் எதை செய்தாலும் சரி, எந்த ஒரு வேலையை தொடங்கினாலும் சரி, உங்களுக்கு அதிலிருந்து நல்ல ஒரு வெற்றி மட்டுமே காத்து கொண்டு இருக்கிறது. நிதி நிலையை பொறுத்த வரைக்கும் செல்வமானது உங்களுக்கு செழிக்கப் போகிறது. அவ்வளவு செல்வம் வந்து குவிய இருக்கிறது. நிதி நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றமும் ஏற்பட இருக்கிறது. இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நிறைய பணத்தை சேமிக்க முடியும். எவ்வளவுதான் பணம் சம்பாதிச்சாலும் சரி, சேமிப்பு என்பது ஒன் ஒன் அதாவது இருந்தால் மட்டுமே பணத்தை வந்து நம்ம பத்திரமாக வைத்துக் கொள்ள முடியும். அப்படி இருக்கும் பொழுது இந்த நேரத்தில் நிறைய பணத்தை கும்பராசி அன்பர்களை உங்களுக்கு சேமிக்கும் வாய்ப்பு இருக்கிறது. தொழில் ரீதியாக அடுத்தடுத்த நல்ல நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அங்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தலைமைத்துவ பண்புகள் அனைத்துமே தொழிலில் கொடிக்கட்டி பறப்பீர்கள். முக்கியமாக கும்பராசி அன்பர்களுக்கு ஒரு தலைமைத்துவ பண்பு இருக்கிறது. காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் சீரும் சிறப்பாக இருக்கிறது. முக்கியமாக சொந்தமாக தொழில் செய்து வரும், அதாவது கூட்டு தொழில் செய்து வரும் கும்பராசி அன்பர்களை உங்களது அதாவது உங்களது சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முழுவதுமே லாபமே இல்லாமல் பல நஷ்டங்களை நீங்கள் சந்தித்து வந்திருப்பீங்க. கூட்டு தொழிலே வேண்டாம், விட்டுறலாம் அப்படிங்கிற முடிவுக்கு கூட நீங்க வந்திருக்கலாம். கண்டிப்பா இந்த வருடத்தில் உங்களுக்கு அது கை கொடுக்க போகிறது. அதனால் கூட்டு தொழிலை கைவிட வேண்டாம் கும்பராசி அன்பர்களை, நீங்கள் தொடர்ந்து அதை செய்யுங்கள். உங்களுடைய கடின உழைப்புக்கான முயற்சிக்கான வெற்றி இன்னும் இந்த மாத இறுதிக்குள் வந்து நடந்தே தீரும். அவ்வளவு நன்மைகள் ஒவ்வொன்றாக உங்களுக்கு நடக்க இருக்கிறது. முக்கியமாக சுக்கிரனுடைய நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக மார்ச் இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு பிறகு பணமானது கோடி கோடியாய் வந்து குவிய இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக உங்களுக்கு நடக்க தொடங்குகிறது. முக்கியமாக சுக்கிரனுடைய நட்சத்திர பெயர்ச்சி காரணமாக மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் கோடி கோடியாய் பணமானது கொட்ட இருக்கிறது. தற்பொழுது கோடி கோடியாய் பணத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி, இரண்டாவது ராசி மகர ராசி, மூன்றாவது ராசி கும்ப ராசி. மூன்று ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இருந்த பணப்பிரச்சனைகள், தொழில் தொழில் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்து உங்கள் வாழ்க்கையானது செல்வ செழிப்பாக இருக்க போகிறது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.